அனைவருக்கும் வணக்கம். எதிரியை சில நிமிடங்களிலேயே எப்படி ஒழிக்கிறது, அதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொறுமையாக பாருங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சாதாரண வேலை கிடையாது இது. வாழ்க்கை பூரா உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறை இது. இதை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கனாக்கா லைஃப்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நாங்கள் சொல்கிறத அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, லைஃப் டைம் வரைக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். வெளியெல்லாம் போய் நீங்கள் பண்ணிங்கனாக்கா 5000 கொடு 10,000 கொடுன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி முறைகள் தான் கையாளுவாங்க. அதனால் இலவசமாக நாங்கள் இங்கே இந்த பதிவில் நாங்கள் உங்களுக்கு கற்றுத்தரோம். 10 பைசா கூட செலவே கிடையாது உங்களுக்கு. வெறும் எலுமிச்சம் பழம் ஒன்று மாத்திரம் வாங்க வேண்டியிருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு எலுமிச்சம் பழம், ஒரு பேனா போதும். கருப்பு கலர் பேனா இருந்தால் போதும். நிமிடங்களில் நீங்கள் உங்களுடைய எதிரியை ஒழிச்சு கட்டலாம். நேர்முக எதிரிகள், மறைமுக எதிரிகள், காதலில் வந்து நல்லா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு எவனா ஒருத்தன் குறுக்க வந்துடுவான். இதனால் அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த முறையை கையாளுங்க. மறைமுக எதிரிகள் தான் இந்த உலகத்தில் அதிகம். நம்ம எதிரிகள் நல்லா சிரித்து பேசுவாங்க, நமக்கு தெரியாமல் பின் பக்கத்தில் நின்றுக்கிட்டு நமக்கு குழி தோண்டின்னு இருப்பாங்க. எப்படியாவது இவனை உள்ளே தள்ளி புதைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேலைலாம் செய்வாங்க. வாழ்க்கையில் முன்னேற விடாமல், நம்முடைய குடும்பத்தை முன்னேற விடாமல், நம்முடைய முன்னேற்றப்படிகளை எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி நமக்கு எவ்வளோ கெடுதல் செய்யுமோ அவ்வளவும் செய்வாங்க. எதிர்க்கிற மாதிரி எதிரி இருந்தாருனாக்கா எதிர்த்து போராடி வெற்றி பெறலாம். எதிரி பலம் வாய்ந்தவனாக இருந்தாங்கனாக்கா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் கவலைப்படாதீங்க, இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த முறையை நீங்கள் கையாளுங்க. நிச்சயமாக எதிரி அன்றைக்கே ஒரு மாதிரி ஆயிடுவான், அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது. லவ்வர்ஸ்குள்ளே பிரச்சனை பண்ணுறவங்க, கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினையை ஏற்படுத்த நினைக்கிறவங்க, நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுக்கிறவங்க, இப்படிப்பட்ட நபர்களெல்லாம் நீங்கள் எளிமையாக சரி செஞ்சிடலாம். ஒரு நபருக்கு மட்டும்தான் ஒரு நாளைக்கு செய்யணும். ஒரு எந்திரத்தில் ஒருத்தருடைய பெயர் தான் எழுதணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்கள்லாம் பண்ணாதீங்க. எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம். ஒரு எலுமிச்சம்பழம் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வந்து சென்டராக கட் பண்ணுங்கள். 4 துண்டாக கட் பண்ணக்கூடாது. ஃபோட்டோவில் 4 துண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது. சென்டராக முக்கால்வாசி கட் பண்ணுங்கள் போதும். முழுசாக 2 துண்டாக கட் பண்ணிடாதீங்க, முக்கால்வாசி கட் பண்ணுங்கள். கட் பண்ண அப்புறம் ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த எந்திரத்தை வரைங்க. இதில் இருக்கிற மாதிரியே பாக்ஸ் வரைங்க. மேலே 6 கட்டம் வரும், கீழே முக்கோணம் தலை கீழே வரும். நீங்கள் நிரப்ப வேண்டியது ஃபஸ்ட்டு வந்து எழுத வேண்டியது 786 ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் 3, அதுக்கப்புறம் 13, அதுக்கப்புறம் 23 ரைட்லேருந்து லெஃப்ட்டு, அதுக்கப்புறம் 7, அதுக்கப்புறம் 17, அதுக்கப்புறம் 27, அதுக்கப்புறம் கீழே கார்னர் வாங்க, ரைட் ஹேண்ட் சைடு கீழே மீம் சீன் அப்படின்னு இருக்கும். இந்த பக்கம் வந்து 2 அரபி எழுத்துக்கள் இருக்கும்.
இது அப்படியே இதில் இருக்கிற மாதிரி 4 அரபி எடுத்துக்கணும். அங்கங்கே எழுதிட்டு நடுவில் எதிரியோட பேரை எழுதி பேப்பரை மடித்து எலுமிச்சம்பழம் வெட்டி வச்சுருக்கீங்களா முக்கால்வாசி, அதுக்குள்ளே வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சி எங்கேயாவது மண்ணுக்குள்ளே புதைச்சிருங்க. ஆத்தோரமாக புதைக்கலாம். அப்படி புதைக்க முடியாதவங்க எங்கேயாவது பூங்காக்களில் போய் புதைக்கலாம். வீடுங்களில் புதைக்கக்கூடாது, வெளியே போய் தான் புதைக்கணும். புதைச்ச உடனே வேலை செய்யும், இம்மிடியட் பலன் உங்களுக்கு கிடைக்கும்.